வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ருமேனியாவில் இடம்பெற்ற கொலை சம்பவத்தில் இலங்கையர் ஒருவர் ஜேர்மனியில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல். ஈரானின் அணு உலைகளுக்கு பாதிப்பில்லை, ஐநா அமைப்பு. ஈரான் இஸ்ரேல் போரின் எதிரொலி, எரிபொருள் தங்கத்தின் விலை உயர்வு. ரத்து செய்யப்பட்டிருந்த டுபாய் விமான சேவை மீண்டும் ஆரம்பம். பாதுகாப்பு நிலவரம் மோசமடையலாம், இஸ்ரேலில் உள்ள தனது பிரஜைகளை உடனடியாக வெளியேறுமாறு அவுஸ்திரேலியா வேண்டுகோள். மனைவிக்கு மட்டும் ஏதாவது நடந்தால் அதற்கு இராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் தான் காரணம். இனி விரிவான செய்திகள். ருமேனியாவில் இடம்பெற்ற கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் சர்வதேச அளவில் தொடர்ந்தும் தேடப்பட்டு வந்த இலங்கையர் ஒருவர் ஜேர்மனியில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி மூன்று வயதுடைய குறித்த சந்தேக நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ருமேனியாவின் தலைநகரான புக்கரெஸ்டில் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையராவர். இந்த நிலையில் ஜேர்மனியில் கைதான இலங்கையர் பத்தொன்பது ஆண்டு சிறை தண்டனை அனுபவிக்க இருபத்தி மூன்றாம் தேதி ருமேனியாவுக்கு அழைத்து வரப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் ருமேனியா போலீசார் வெளியிட்ட ஊடக அறிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ருமேனியாவின் தலைநகரான புக்கரெஸ்டில் சந்தேக நபர் தனது வீட்டில் வெளிநாட்டு பிரஜை ஒருவரை கொலை செய்துள்ளார். இந்த கொலை குற்றத்துக்காக சந்தேக நபருக்கு பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தலைமறைவாகியிருந்த சந்தேக நபர் ஜேர்மனியில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானின் இஸ்பஹான் நகரிலுள்ள விமானப்படை தளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான சத்தம் கேட்டதாக உள்ளூர் ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஈரானின் மேற்கு பகுதியில் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமா என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானின் இஸ்பஹான் நகரிலுள்ள விமானப்படை தளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான சத்தம் கேட்டதாக உள்ளூர் ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஈரானின் மேற்கு பகுதியில் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன.
ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமா என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஈரானில் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக வெளியான தகவலை அடுத்து உலக சந்தையில் எரிபொருள் மற்றும் தங்கத்தின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை ஆசிய சந்தைகளில் பிரெண்ட் கச்சா எண்ணெய் பீப்பாய்க்கு மூன்று வீதமாக உயர்ந்து தொண்ணூறு டொலராக இருந்தது. அதே நேரத்தில் தங்கத்தின் பெறுமதி ஒரு பவுனுக்கு இரண்டாயிரத்தி நானூறு டொலராக இருந்தது. புதிய விலையானது சமீபத்தில் பதிவான அதிகபட்ச விலையாக இது பார்க்கப்படுகிறது. மேலும் ஜப்பான், ஹொங்கொங், தென்கொரியா ஆகிய நாடுகளில் பங்குச்சந்தை சரிந்துள்ளதாகவும் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் போர் குறித்து பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் மிகுந்த கவலையடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக ஈரானின் அணு நிலையங்கள் எவற்றிற்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. நிலைமையை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ள இந்த அமைப்பு அனைத்து தரப்பினரும் கடும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. இராணுவ மோதல்களின் போது அணுசக்தி நிலையங்கள் ஒருபோதும் இலக்காக கருதப்படக்கூடாது என ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள தனது அனைத்து பிரஜைகளையும் உடனடியாக வெளியேறுமாறு அவுஸ்திரேலியா வேண்டுகோள் விடுத்துள்ளது. வெளியேறுவது பாதுகாப்பான விடயம் என்றால் உடனடியாக வெளியேறுங்கள் என அவுஸ்திரேலியா வேண்டுகோள் விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராகவும் இஸ்ரேலின் நலன்கள் மீதும் பதிலடி தாக்குதல்கள், பயங்கரவாத தாக்குதல்கள் இடம்பெறும் ஆபத்து மிக அதிகளவிற்கு காணப்படுகிறது என தெரிவித்துள்ள அவுஸ்திரேலியாவின் வெளிவிவகார திணைக்களம் பாதுகாப்பு நிலவரம் மிக வேகமானதாக மோசமானதாக மாறலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளிலும் உள்ள அவுஸ்திரேலியர்களை வெளியேறுமாறு வேண்டுகோள் விடுக்கிறோம் என தெரிவித்துள்ள அவுஸ்திரேலிய பிராந்திய விமான நிலையங்கள் மூடப்படலாம், விமான போக்குவரத்து பாதிக்கப்படலாம் எனவும் எச்சரித்துள்ளது. மனைவிக்கு மட்டும் ஏதாவது நடந்தால் அதற்கு இராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் தான் காரணம் என்று அவரை நான் சும்மா விட மாட்டேன் என்று இம்ரான்கான் தனது எக்ஸ் பக்கத்தில் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பீபி ஆகிய இருவருக்கும் பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இருவரும் தற்போது சிறையில் உள்ளனர். இந்த நிலையில் இம்ரான்கான் தனது மனைவி புஷ்பா பிபி சிறையில் அடைக்கப்பட்டதுக்கு இராணுவ தளபதி அசீம் முனீர் தான் காரணம் எனவும் மனைவியை குற்றவாளி என தீர்ப்பளிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீதிபதி இருந்திருக்கிறார். அந்த தீர்ப்பில் ஜெனரல் அசீம் முனீர் நேரடியாக சம்பந்தப்படுகிறார் என்றும் என் மனைவிக்கு மட்டும் ஏதாவது நேர்ந்தால் நான் உயிருடன் இருக்கும் வரை அசீம் முனீரை சும்மா விட மாட்டேன், அரசியல் சட்டத்துக்கு விரோதமான அவரது நடவடிக்கைகளை அம்பலப்படுத்துவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.